Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி காலையிலேன்னு வந்து கார்டனுக்கு வந்திருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக தள்ளி போட்ட விஷயம், ஹேர் ஆயில் வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் ஆயிலுக்கான எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாலும் அது வந்து என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியல. சில நாளாக எனக்கு அப்படி தான், நம்ம நினச்சது எதுவுமே நடக்காத மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்குது. என்னன்னே தெரியல. நேற்று அப்படி தான் கோயிலுக்கு போனேன். கரெக்டாக போனேன், ராகு காலத்துக்கு விளக்கு போடலான்னு கடைசியில் பார்த்தா கோயில் வந்து நட அடைச்சிட்டாங்க. பத்தரைக்கெல்லாமே முடிச்சிட்டாங்க. அதுவே ரொம்ப மனசு அப்செட்டாக இருந்தது. சரி, அதுக்கு ரொம்ப நாளாக வந்து எனக்கு இந்த குழந்தைங்களுக்கு என்ன ஹேர் ஃபால் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் நாள் இல்லை, வேர்த்து கொட்டி கொட்டி நிறைய முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, வீட்டிலேயே நம்ம வந்து ஹேர் ஆயில் வந்து தயாரிச்சிடலாம், எப்பயுமே நான் அதுதான் யூஸ் பண்ணுறது குழந்தைங்களுக்கு அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் வீட்லேயே நெல்லிக்காய் இருக்குது, செம்பருத்தி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, கத்தாழை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் அது ப்ரிப்ரேஷன் பண்ண முடியல, ஏன்னே தெரியல, தள்ளி போய்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்குது. சரி, அதான் இன்றைக்கி எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இன்றைக்கி செம்பருத்தி பூ நிறைய பூத்துருக்கு. இப்போ வெய்ய நாள் இல்லை, நிறைய பூக்க ஆரம்பிச்சிரும். சரி, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி எப்படியா ச நித்யா இங்கே வாமா. இது என்னது? என்ன பூ? செம்பருத்தி.
பழப்ப பத்து பத்து
செம்பருத்தி செம்பருத்தி. பாப்பாக்கு முடிக்கு அழகாக வேணும்ல, அதுதான். இதையும் பறி, இப்போ பிஞ்சு தான் கிடக்கு. போ, பறி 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 போச்சு. ம், நல்லா நீட்டாக முடி வேணும்ல உனக்கு? இல்லை கட் பண்ணிடலாமா? நீட்டாக வேணுமா? சரி, அதுக்கப்புறம் கத்தாழை பறிக்கலாம் வாங்க. நிறைய கத்தாழை வந்து எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இவ்வளோ தான் இருக்குது. இதில் ஒரு மடல் இருந்தாலே போதும். கத்தி எடுத்துகிட்டு மடல் கத்தாழை, செம்பருத்தி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயெல்லாம் விழுந்து கிடக்கு கீழே, அதை பறிக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பாருங்கள், சூப்பராக நம்ம வீட்டிலேயே அழகாக விழுந்து கிடக்கு. நிறைய மரம் கொள்ளாத இருக்குது, பறிக்கணும். இதை இதை பறிமா, இந்த மரத்தை எடுத்துட்டு ஆ அது கொக்கி இருந்தால் பறிக்கலாம். தட்டி விடு நல்லா, ஒரே அடி வந்துச்சா? Super super. அவ்வளோதான், நமக்கு தேவையான நெல்லிக்காய் கிடச்சிருச்சு. ஆர்கானிக்கா வீட்லேயே இல்லை. இனி இந்த சம்மருக்கு ரெண்டு மூணு மாதம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பட போதுமா? ம், போதும், இந்த நெல்லிக்காய் போதும். வை, ரோஸ் அழகாக மொட்டு விட்டுருக்கு பாருங்க, செம்மையா. ம், இதில் ரெண்டு, இதில் ரெண்டு. ம், அது என்ன காய்மா?
வெண்டைக்காய்
நெல்லிக்காய். உனக்கு வெண்டைக்காய் தர என்ன தெரியும்? வெண்டைக்காய் வெண்டைக்காய் வெண்டைக்காய், நெல்லிக்காய் நெல்லிக்காய்.
வெங்காய் வெங்காய்
ம், அது கத்தாழை எடுத்துக்கோ.
ஆ காய்
கத்தாழை கத்தாழை எது கீழே இருக்கு பாரு, அதுக்கு பேர் தான் கத்தாழை.
ஆ ஆமாம்
ம், கத்தாழை.
தலை
ம், வா. ஆஹா, மேலே பட்டுரும், படாமல் எடுத்துட்டு வா.
ம் இதோ வரேன். அது என்ன காய்மா?
முன்னக்கா.
இல்லை, மணத்தக்காளி.
தக்காளி.
தக்காளி, மணத்தக்காளி.
தக்காளி. தக்காளி.
ம் இப்போ நிறைய காய்க்குது. எல்லாத்தையும் பறிடா. ம் அப்புறம் முருங்கைக்காய், முருங்கைக்காயிடு முருங்கைக்காயிடு. அதே மாதிரி முருங்கைக்காவும் பறிச்சாச்சு. எடுத்துட்டு வா. வெரி குட், குட் கேர்ள். செல்ல குட்டி வரசை எடுத்துகிட்டு வருதுடா. ஐயே, சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க, செல்ல குட்டி செல்ல குட்டி வாங்க. என்ன காய் நீ சொல் பாப்போம் இப்போ.
தக்காளி.
தக்காளி. அது
வெண்டைக்காய்.
இல்லை.
முளக்கி.
ம் முருங்கைக்காய்.
முளக்கா.
Very good. இதில் இருக்கா பாரு. இன்னும் இதில் காய்க்கலையா? சின்ன செடியாக தான் இருக்கு. ஓகே ஓகே, அவ்வளோதான். சூப்பராக நல்லா கீரையும் காயுமா இருக்குது. சரி, அப்புறம் பறிக்கலாம். என்ன ஒரே டான்ஸ் தான் நித்தியஸ்ரீக்கு. இன்றைக்கி என்ன செய்யலாம்? முருங்கைக்காய் போட்டு குழம்பு.
சாப்பிட.
உனக்கு பிடிக்குமா?
ஆ.
சரி வா.
பா.
அதுக்கு அடிச்சிட போகுது. சரி வை, அவ்வளோதான். ஐயோ, டயர்ட் ஆயிடுச்சா? இதுக்கு டயர்ட் ஆயிடுச்சா?
ஆ.
எப்பா, இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. ஒரு முருங்கைக்காய் நாலு காய் பறித்து மணத்தக்காளி பறிக்கிறதுக்குள்ளே செல்லக்குட்டிக்கு டயர்ட் ஆயிடுச்சான். அப்பா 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 அப்பா. சரி வா, அதை எடுத்துகிட்டு வாடா, எடுத்து வந்து உள்ளே வை. ம் கிச்சனில் வை. என்ன Good girl.
ஆ.
நல்லா மாவு பிசையும்போது எப்பயுமே கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சால் நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. வேணா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சில பேர் எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் ஊற்றி வச்சா மாவு எப்பயுமே சாஃப்டாக இருக்கும், காஞ்சி போகாது. சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் தளர இருக்கணும் லேசாக. பூரிக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான பட்டாணி போட்டு தான் கூட்டு கூட்டு ஆ குருமாவா எப்படி சொல்கிறது, அரைச்சி ஊற்றலை, அப்படியே வெரணை செய்கிறது. இந்த மசாலா செய்வோம்ல அந்த மாதிரி.
பூரிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் காலையில் சப்பாத்தியும் இந்த பட்டாணி குருமாவும் தான். இது நல்லா கொஞ்சம் சுண்டி வந்தோடனே ஆஃப் பண்ணணும். இது வேணால் சுண்டல் வச்சுக்கலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு வந்து பானிபூரி செய்கிறதுக்காக வச்சுருக்கு சாயங்காலமாக. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கெட்டியாக வந்தோடனே சாப்பிட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். சப்பாத்திலாம் ரெடி பண்ணியாச்சு. இனி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஹேர் ஆயில் வந்து மேக் பண்ணணும். அது கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது. அதனால் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.